நம்முடன் நடிகையும் செயற்பாட்டாளருமான ரோஹிணி அவர்கள் இணைகிறார். vijayakanth அவர்களுடைய அரசியல் திரையுலக வாழ்வுங்கிறது ஒரு சகாப்தம் அப்படின்னு எல்லாரும் சொல்ல நம்ம கேள்விப்படுறோம். உங்களுடைய அனுபவம் அப்படிங்கிறதுனா உங்களுடைய இரங்கல் செய்தி.
ம், வணக்கம். ரொம்ப துயரமான செய்தி. அவருக்கு கொஞ்ச நாளா உடம்பு முடியல அப்படின்றது பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கோம். ஆனா தேறி வந்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆகச்சிறந்த மனிதர். அவரோட நான் நடிச்சிருக்கேன் தர்மம் வெல்லும் அப்படின்ற படத்துல. அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே வந்து ஆர்டிஸ்ட் அசோசியேஷனுக்கு, நடிகர் சங்கத்துக்கு அவர் வந்ததுக்கு அப்புறம்தான் நிறைய விஷயம் நல்லது பண்ணி இருந்திருக்காரு. கடனை எல்லாத்தையும் அடைச்சிருந்தாரு. ரொம்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் நிறைய நல்லா இருக்கிற ஒரு மனிதர். அவருக்கு வந்து ஆக்சுவலா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டியவர். அவருடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக அவரை பார்த்திருந்த காலம் இருந்தது. அவரை இழந்து நின்றுட்டு இருக்கிற அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப வருத்தம் அளிக்கிற செய்தியா இருக்கு என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய இணைவுக்கு நன்றி திருமிகு ரோஹிணி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.